காதலிக்கும் பெண்ணின் மனதில் என்ன இருக்கிறது என அறிந்து கொள்வதுதான் கடினம். மற்றபடி பெண்களும் கொஞ்சம் ஓட்டை வாய்தான், அடிக்கடி உளறி கொட்டி விடுவார்கள். பெண்கள் எப்போதும் தன் காதலை காதலிக்கும் ஆணிடம் நேரடியாக கூறுவது கிடையாது. அதற்கு மாறாக மறைமுகமாகத்தான் வெளிப்படுத்துவார்கள். கிட்டத்தட்ட குறுக்கெழுத்து போட்டி போல அதை உடனே கண்டறிவது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இந்த நான்கு வழிகளை பின்பற்றினால் உங்களை விரும்புகிறாரா இல்லையா என எளிதாக கண்டறிய முடியும். பெரும்பாலும் பெண்கள் எடுத்தவுடன் ஒரு நபருக்கு குறுஞ்செய்தி அனுப்புவது, கோல் செய்து பேசுவது எல்லாம் செய்ய மாட்டார்கள். ஒரு பெண் உங்களுக்கு அடிக்கடி மெசேஜ் அனுப்புகிறார், மூன்று வேளையும் தவறாது சாப்பிட்டீர்களா என நலம் விசாரிக்கிறார் என்றால் அவர் உங்கள் மீது அதிக அன்பு வைத்துள்ளார் என்று அர்த்தம். மெசேஜ் ஏன் ரிப்ளை செய்யவில்லை என கேட்கும் போது வேறு பெண்ணுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன் என கூறி பாருங்கள். அதற்கு பிறகு அவர்கள் சோகமாக தென்பட்டால் உங்கள் மீது காதல் கொண்டுள்ளார் என்று அர்த்தம். அதுவே யாரு அந்த பொண்ணு என அந்த பெண் பற்றி விசாரிக்க ஆரம்பித்தால் அவர் உங்களுடன் தோழமையில் இருக்கிறார் என்று பொருள். பெண்களை தங்கள் தோழிகள் பற்றி எதை வேண்டுமானாலும் பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் தங்கள் குடும்பம் மற்றும் தங்கள் வாழ்வில் நடந்த சோகங்கள் பற்றி பெரிதாக யாருடனும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். தோழமை தாண்டிய உறவில் பயணிக்கும் போதுதான் பெண்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றி முழுவதுமாக பகிர்ந்து கொள்வார்கள். தோழமை தாண்டிய உறவினில் ஓரிரு நாள் உங்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால் கூட மறுநாள் தொடர்பு கொள்ளும் போது அளவுக்கு மீறிய அன்பும் அந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை அறிந்து கொள்ள காட்டும் முனைப்பும் அதிகமாக இருக்கும். இதை வைத்து அவர் உங்களை காதலிக்கிறார் என அறிந்து கொள்ளலாம். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் கூட தங்கள் மகிழ்ச்சியான தருணத்தில் நண்பர்களுடன் தான் அதிக நேரத்தை செலவழிப்பார்கள். அதனால் ஒரு பெண் தனது மகிழ்ச்சியான தருணத்தை உங்களிடம் செலவழிக்கிறார் என்பதை வைத்து அது காதல் என்ற முடிவுக்கு வர முடியாது. நீங்கள் சோகமாக இருக்கும் போதுதான் மகிழ்ச்சியை மறப்பது, உங்கள் சோகத்திலிருந்து வெளிக்கொண்டு வர வெகுவாக முயற்சிப்பது போன்ற செயல்களை வைத்து அந்த பெண் உங்கள் மீது காதல் வைத்திருக்கிறார் என்பதை அறிய முடியும். பெண்களுக்கு எப்போதுமே தாங்கள் விரும்பும் ஆணுக்குத்தான் தான் அழகாக தெரிய வேண்டும், அவன் தன்னை மட்டும்தான் விரும்ப வேண்டும் என்ற ஆசை அளவுக்கு மீறி இருக்கும். அதனால் தான் விரும்பும் ஆண் யார் மீது ஈர்ப்பு கொண்டாலும் கேஸ் ஸ்டவ் போல சூடாகி விடுவார்கள். அந்த பெண் தன்னை நேசிக்கிறாள் என உங்களுக்கு சந்தேகம் உண்டானால் வேண்டுமென்று அந்த பெண் அழகாக இருக்கிறார், இந்த பெண் தன்னை கவர நினைப்பது போல் இருக்கிறது என கூறி பாருங்கள். அதற்கு பிறகு உங்களை கேலி கிண்டல் செய்தால் வெறும் நட்பு, காண்டாகி வெறுப்புடன் கிளம்பினால் காதல்.